அன்பர்களே, இந்த காலையில நம்ம நாடி சுத்தி செய்யறோம். இந்த கோவிட்ல கவனிச்சதுல, கோவிட் டைம்ல இந்த நாடி சுத்தி செய்தவர்களுக்கு கோவிட்னுடைய பாதிப்பு வந்ததா தெரியல. அப்படி யாருக்குமே பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படலைன்னு நம்புறேன் நான். யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. அடுத்து, ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது இந்த மூச்சுல தான் இருக்குது. இந்த எமோஷனல் ஸ்டேஜ்ல மூச்சினுடைய வேகம் அதிகரிக்கும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு போயிடும். சாதாரண நிலையில ஒரு மனிதனுடைய மூச்சு என்பது நல்ல நிலையில ஒரு பதினோரு மூச்சு. நல்ல தவம் செய்பவர்களுக்கு அதை விட குறையும். எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆயுள் நீளம் உண்டு. இப்போ நம்ம காலையில இதுல என்ன ஒரு ஒரு அற்புத படைப்புனா, இப்ப நம்ம காலையில ரெகுலரா அஞ்சு மணிக்கு அந்த நாடி சுத்தி செய்யறோம். முன்ன பின்ன ஆகும், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், அதர்வைஸ் கரெக்டா வந்துடும். அஞ்சுல இருந்து அஞ்சு அஞ்சுக்குள்ள அதை தொடங்கிடுறோம். இப்ப என்னன்னா, ஒரு சில அன்பர் சொல்றாங்க, நாங்க வாரத்துல ஒரு மூணு நாள் வர்றோம் சார், நாலு நாள் வர்றோம் அப்படிங்கிறாங்க. நீங்க ஒரு பயிற்சியை வந்து குறிப்பிட்ட நேரத்துல செய்தீங்கன்னு சொன்னா அந்த உள்ளுறுப்புகளுடைய இயக்கம் அதே நேரத்திற்கு அதே மாதிரி இயங்க ஆரம்பிக்கும். இதான் அற்புதம். இது உடலினுடைய அமைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தெரியும், கரெக்டா அந்த எட்டு மணிக்கு பசி எடுக்குன்னு சொன்னா எட்டு மணிக்கு கரெக்டா பசி எடுக்கும், நேரத்துக்கு கரெக்டா பசி எடுக்கும். அதே போன்றுதான் இந்த நுரையீரலும் ஒரு அற்புதமான ஒரு. அதனால அன்பர்கள் எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு கொள்வது, நீங்க பயிற்சிக்கு வரலனாலும் பரவாயில்ல, காலையில எழுந்திரிச்சு நாடி சுத்தியாவது செஞ்சிருங்க ஒரு குறிப்பிட்ட நேரம். தவத்துக்கு வரலன்னா கூட பிரச்சனை இல்லை, நாடி சுத்தி செய்யுங்க. பட் என்னன்னா, அது ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், மூக்கு இழுக்க சொல்றாங்க வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு. சில அன்பர்கள் லேட்டா தான் வர்றாங்க, நாடி சுத்தி முடிச்சு தவம் தொடங்கி தவம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வர்றாங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே முன்னால வந்துட்டீங்கன்னு சொன்னா அது நம்மளுடைய உடல் ரீதியாக நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா சுவாசம் தானே முக்கியம். அது நிறைய மாற்றங்களை ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதனாலதான் மகரிஷினுடைய நம்ம முதல்ல வந்து இந்த மூச்சு பயிற்சி எல்லாம் கிடையாது. மகரிஷினுடைய கடைசி காலகட்டங்கள்ல தான் அதை கொண்டு வந்தோம். அதனால நமக்கு ஒரு வாய்ப்பு, நம்ம பிராணாயாமம் எல்லாம் கிடையாது நம்ம இதுல, பட் இந்த ஒரு இதை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது மகரிஷிக்கு பின்னால கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் நான். மகரிஷிக்கு பின்னாலதான் இதை கொண்டு வந்தாங்க. ஆமா, அது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. அதனால உணர்ந்து கொடுத்திருக்கிறாங்க. உலக சமுதாய சேவா சங்கத்துல அறிமுகப்படுத்தினாங்க. அதனால அன்பர்களே, அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அன்பர்களே, நாம எல்லாருமே வந்து இனிமையாக வாழ வேண்டும், துன்பமில்லாத வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். மனித வாழ்க்கைன்னு சொன்னாலே ரெண்டு கலந்துதான் இருக்கும். இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இதை மாற்ற முடியாத ஒன்று.
அப்போ இதை புரிந்து கொள்வதுதான் தேவை மனிதனுக்கு. பசிங்கிறது ஒரு துன்பம் தானே. பசி எடுக்காம இருந்தா அதுவும் துன்பம். பசி எடுத்தால் துன்பம். பசி எடுக்கலன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்கு. சார் ஐயா எனக்கு பசியே இல்லை, லிவர் ஃபங்க்ஷன் சரியில்லை, அப்ப லிவரை சரி பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். பாருங்க, பசி எடுத்தாலும் துன்பம், எடுக்கலனாலும் துன்பம். பசி எடுத்து துன்பத்தை என்ன பண்றாங்க? நீக்கிக் கொள்கிறோம், இன்பம். இது புலன் சார்ந்த ஒன்று. புலன் சார்ந்த ஒன்றுல அவ்வளவு பிரச்சனை இல்லை. கண்ணால டிவி பாக்குறோம், இன்பம். ரொம்ப நேரம் பார்த்தோம், கண் எரிச்சல், துன்பம். ஆனால் இந்த மனம் இருக்குதே, இது வந்து மிகப்பெரிய விளையாட்டு விளையாடும் இன்ப துன்பங்கள். அதை நீங்க புரிந்து கொள்ள முடியும். லாட்டரி சீட்ல ஒரு கோடி விழுந்தா ஒரு கோடி விழுந்துருச்சு லாட்டரி சீட்ல, இன்பமா துன்பமான்னு கேட்டா நிச்சயமா இன்பம் தான். நான் சொன்னது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு விழுந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய துன்பமாக இருக்கும். லாட்டரி சீட்டு ஒன்றுதான், விழுந்தது அவருக்கு. அதனால மனசுக்கு நமக்கு ரொம்ப சங்கடம், நமக்கு கிடைக்க வேண்டியது அங்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இயல்பாக வரக்கூடிய மனிதனுக்கு வந்து இயல்பாக வரக்கூடியது பொறாமை, பொறுக்க முடியாமை என்று சொல்லுகிறோம். அப்போ மனித மனம் it's a playing, அது விளையாடுது நம்ம கிட்ட. பட் நாம அதை விளையாட வைக்கிறோம். அதைத்தான் மனதை பண்படுத்துதல்னு சொல்றோம். இந்த மனதை பக்குவப்படுத்துதல்னு சொல்றோம். அப்ப இந்த மனம் என்பது ஒரு பக்குவ நிலைக்கு வர வேண்டும். நிறைய அன்பர்கள், புதிய அன்பர்கள் கொஞ்சம் பேர்லாம் வந்திருக்கிறீங்க. இப்போ ஆக்கினை துரியம், ஆக்கினை துரியம், துரியாதீதம். ஒரு அம்மா கேட்டாங்க, ஐயா நீங்க சிவகலத்துக்கு போறதே இல்லையா? சிவகலத்துக்கு போறவங்க எத்தனை பேர்? சக்திகளுமே போறது இல்லை, அப்புறம் எப்படி சிவகலத்துக்கு போவீங்க? பாவித்து பாவித்து வரணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா சக்தி களத்துக்கு கூட எப்படி போ பிராக்டிஸ் பண்ணணும்னு இன்னைக்கு காலையில தவத்துல சொல்லி கொடுத்தாங்க. சக்தி களத்தை உங்களுக்கு பிக்சரைஸ் ஆகணும்னு சொன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி சிவகலத்துக்கு சொல்லலை. ஏன்னா சில சிவகலம் வந்து மன தூய்மை வினை தூய்மை இல்லாம யாருமே ரீச் பண்ண முடியாது, ரீச் பண்ண முடியாது. மன தூய்மை வினை தூய்மை எப்ப வரும்? பற்றற்ற நிலை, எல்லாத்தையும் விடணும். ரெடியா? மனசு வந்து சுத்தம்னு ஒண்ணு இருக்குதுங்க. எல்லாருக்கிட்டையும் மனசு வந்து சுத்தமான்னு கேட்டா எல்லாரும் சொல்லிடுவோம், ஆமா என் மனசு சுத்தம், அவங்கவுங்க மனசு சுத்தம்னு சொல்லிடுவோம். ஆனா அதுக்கு மேல பரிசுத்தம்னு ஒண்ணு இருக்கு.
இந்த பரிசுத்தம் அப்படிங்கிறது வந்து இந்த உலக எல்லாத்தையும் விட்டுறணும், எவ்ரி திங், பற்றற்ற நிலை. அதுதான் அந்த இயற்கையோடு இணைந்து. ஏன்னா அந்த நிலைக்கு போகும்போது இயற்கையா கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைச்சிருங்க நமக்கு. நம்ம போய் எதையுமே தேடி போக வேண்டியதில்லை. நீ செய்ய வேண்டிய பணியை செய், கடமையை சரிவர செய், பலனை நீ எதிர்பார்க்காது. அது கொண்டு வந்து இயல்பாக கொண்டு வந்து சேர்க்கும். சுவாமி விவேகானந்தர்கிட்ட ஜெர்மன்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார். ஜெர்மன்ல தெரியும், அவங்க ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர் அப்படியே அமைதியா உட்கார்ந்து கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப பயணி கேட்கிறார், நீங்க உணவு கொண்டு வரவில்லையா அப்படின்னு சொல்லி. நான் கொண்டு வரவில்லை. இந்த ட்ரெயின் ரொம்ப தூரம் போகுமே, நீங்க பசி பசி அடையத்துக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு அடுத்த நிறுத்தம் வரும் பொழுது எனக்கு ஒருவர் அன்பர் வந்து உணவு கொடுப்பார் அப்படிங்கிறது. அடுத்த ஸ்டேஷன் வருது, சரியாக ஒருத்தர் உணவு கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு I got intuition, ஒரு சாமியார் வர்றாரு, அவருக்கு இந்த உணவை கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு நான் பிரெட்டு மற்றதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் பரிசுத்த மனம். பரிசுத்த மனம் எதையும் நாடாது, ஆனால் எது தேவையோ அது இயல்பாக வந்து சேரும். நீங்க யோசிச்சு பாருங்க, என் பையன் பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? எவ்வளவு ஆசைகளை கொட்டி வச்சிருக்கிறீங்க பையன் மேல? சிந்திச்சு பாருங்க. நல்ல மார்க் எடுக்கணும், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வரணும், நல்ல ஆரோக்கியம் வரணும். ஆரோக்கியம் வர்றது நினைக்கிறது கூட தவறு கிடையாது. எத்தனை ஆசைகளை கொட்டி வைக்கிறோம். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், ஐஐடி சென்னைக்கு போகணும், எவ்வளவு ஆசைகளை வச்சிருக்கிறோம், கொட்டி வச்சிருக்கிறோம். மற்றவங்களுக்கு கண்டிஷன் நிபந்தனைகள் கொடுக்கிறோம். கணவனுக்கு நிபந்தனைகள் கொடுக்கிறோம். Six o'clock you must return to home. TASMAC போகலன்னா சிக்ஸ் ஓ கிளாக் போனா எத்தனை மணின்னு தெரியாது. மனைவிக்கு நிபந்தனைகள் உண்டு, இன்னைக்கு எதைத்தான் நீ செய்யணும். நிபந்தனையற்ற ஒரு வாழ்வு வாழ முடியுதான்னு பா. எதுவுமற்ற ஒரு வாழ்வு, எதுவுமற்ற வாழ்வில் எது தேவையோ அது இயல்பாக கிடைக்கும். எதுவுமற்ற வாழ்வில் எது தேவையோ அது இயல்பாக கிடைக்கும். இந்த நிலைக்கு மனவளக்கலை அன்பர்கள் உயர வேண்டும்.
இன்னைக்கு எல்லாம் நாங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டோம் மன்னங்களை வளர்ப்பதற்கு. இன்னைக்கு மாதிரி இல்லை. அன்னைக்கு எங்க கையில இருந்தா செலவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச அளவுல என்னுடைய துணைவியார் சம்பளம் முழுவதும் அனைத்தும் ஒரு மன்னங்களுக்கு தான் செலவு. என் பொண்ணு கூட கேட்பா, ஏம்பா நீ மன்றத்துக்கு அவ்வளவு செலவு பண்ற, பட் நான் பத்து பைசா பஜ்ஜி வாங்கினா என்னை கோவிச்சுக்கிறீ அப்படிம்பா. நான் நினைத்து பார்த்தது உண்டு. அப்படியெல்லாம் மன்னங்களை வளர்த்தோம். ஆனா நான் சில நேரம் வருந்தியது உண்டு. மன்றங்கள் வளரணும் வளரணும்னு வளர்த்தியுமே ஒழிய என்னை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்று நான் என்ன என்னை வளர்த்தி கொள்ளணும்னு சொன்னா பொருளாதாரத்துல இல்லை, ஆன்மீகத்தில். மகரிஷி கெஞ்சினாங்க. ஆனா பொறுப்புகளை வந்து குவித்து வைத்து கொண்டு ஏமாந்து போனோம்னு தான் சொன்னோம். ஏமாந்து போனோம். பேராசிரியரான அடுத்த வாரம் எங்க கிளாஸ், இங்க கிளாஸ், அங்க அங்க ஓடு, உனக்கு துரியாதீதம் வருதா, கருப்பா தெரியுது. ஆஹ் அதெல்லாம் வரல, சும்மா வேடிக்கை. ஆக்கினை துரியம் துரியாதீதம் வேடிக்கையா போச்சுங்க. இப்ப உள்ளுணர்வா கிடைக்கும். இப்ப எப்படி கிடைக்குது? என்ன மாற்றம்? தன்னை உணர்வதனால் ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொண்டு வர்றோம். தெய்வத்தை தேடுகின்றோம். அது என்ன, அது எப்படி முயல்வது? நிறைய பேர் ஆக்சுவலா மனவளக்கலையில திக்கு முக்காடிட்டு ஓடிடுவாங்க. அதுக்கு அடுத்து என்ன, துரியாதீதம் வரமாட்டாங்க, வராது, வரமாட்டாங்க. ஏதோ ஆயிரத்துல லட்சத்துல ஒருத்தருக்கு வரும் துரியாதீதம். அது வேற கருப்பு கருப்புன்ட்டு கண்ணை நான் அன்னைய கூட பார்த்தேன் நான். சில மண்டங்களை என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை மூடி உட்காந்துக்கிடுவாங்க, கண்ணுல அப்படியே கருப்பு துணியை கட்டிட்டு உட்காருவாங்க. என்னன்னு கேட்டா அப்பதான் சக்தி சிவகலம் நல்லா கிடைக்கும்னு சொல்லி. மகரிஷி எங்கேயுமே சொல்லலையே கண்ணை கட்டிட்டீங்கன்னா சிவகலம் வரும்னு. <laughs> அப்ப வழிமுறை என்ன, அதைத்தான் பார்க்கணும். இப்ப இன்பம் துன்பம் இந்த ரெண்டையும் உணர்வு நிலைக்கு வரும் பொழுதுதான் அமைதி என்பது வருதுங்க. இப்ப நிறைய அன்பர்கள் லைஃப்ல நீங்க அமைதியை பெற்றிருப்பீங்க, நான் ஒத்துக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் நீங்க அமைதிக்கு கொண்டு வந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கு அடுத்து அந்த பேரின்ப நிலைக்கு எத்தனை பேர் வந்தீர்கள் என்பதுதான் கேள்விக்குறி. அதைத்தான் ஞான ரிஷி வந்து ரொம்ப பாடுபடுறாங்க. அவங்க ஏதாவது ஒரு வழியில எப்படியாவது சொல்லி கொண்டு வந்து அந்த நிலைக்கு கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் நிறைய அன்பர்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு காலையில கூட ஒரு அம்மா அனுபவத்தை சொன்னாங்க. ஐயா, நீங்க உள்ள ஜீவகாந்தத்தை நிரப்பும் பொழுது எனக்கு பிரபஞ்சம் உள்ளே தெரிந்தது. நான் எக்ஸாக்ட்லி கரெக்ட். ஏன்னா ஜீவகாந்தம் என்பது மறைபொருள். ஆக்சுவலி ஜீவகாந்தம் நாங்க தனியா கிடையாதுங்க. ஜீவகாந்தம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த வான்காந்தத்தோட கலந்த நிலை தான். அப்ப வான்காந்தத்துல என்ன இருக்குன்னா கோடான கோடி நட்சத்திரங்கள். உண்மையிலேயே சரியான முறையில செய்யும் பொழுது அந்த மன வேகம் குறையும் பொழுது உங்களுக்குள்ளாக இந்த பிரபஞ்சத்தை பார்ப்பீர்கள். பார்த்தாங்க, நீ காலையில அனுபவத்தை சொன்னாங்க. நிகழும்.
அப்ப துரியாதீதம் அது வழியே கிடையாது. நீங்க வினை தூய்மை முதலே கூறியது போல வினை தூய்மை மன தூய்மை தான். அப்போ இன்பம் துன்பம் அமைதி நிலையில எல்லாருமே நம்ம இருக்கிறோம். அந்த பேரின்ப நிலைக்கு நம்ம தயார்படுத்தி இருக்கிறோமான்னு பாருங்க. இங்க என்ன சிக்கல்னா, மகரிஷி இல்லற யோகம்னு கொடுத்துட்டாங்க. இல்லற யோகம்னா என்ன சார்? கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், ஐவகை கடமை நிறைய பேசுவாங்க. ஐவகை கடமைன்னு ஒரு தலைப்பு போட்டு தான் சுற்றம் ஊர் உலகு அப்படின்னு பேசுவாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஊரோட உலகோட சுற்றத்தோட பற்றில்லாமல் இருக்க முடியுதான்னு பார்க்கணும். நிறைய பேர் ஃபேமிலி பிரச்சனைகளை சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்க அம்மா கூட சொன்னாங்க, அப்பா கூட சொன்னார், உங்க அம்மா எப்படி பேசுறாப்புல. நான் அதான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க, வயசு நூறு ஆயிடுச்சு, இனிமேல் வந்து should not be any complaint அப்படின்னு. ஏன்னா வயசு வயசான காலத்துல வாய் தான் அதிகமா பேசும், அதை உணர்ந்து கொண்டு விட்டுறணும். அதே போலதான் ஒரு கணவன் மனைவி உறவுலையும் பற்றற்ற நிலை. வீட்டுக்கு வர்றாரு, வீட்டுக்கு வர்றாங்க, செய்ய வேண்டிய கடமையை செய்யறோம், எந்த பலனும் எதிர்பார்க்கல, எதையும் எதிர்பார்க்கல, கடமையை செய்துவிட்டு எண்ணத்தை அகண்டாகாரத்தில் நிறுத்த பழகணுங்க. அந்த மாதிரி நம்ம பழகணும்னு சொன்னா தான், மன்னிக்கணும் ஒரு நிமிடம், எஸ், நேரம் பார்த்துக் கொள்ளுங்க, இப்படி வச்சா தான் டைம் தெரியும். அதனால அன்பர்களே, நாம அந்த பேரின்ப நிலையை அடைவதற்கு என்ன முயற்சி செய்கிறோம்? You make a question. நீங்களே ஒரு கேள்வியை அமைத்து பாருங்க. நீங்க நம்ம தவம் மட்டும் செய்வதனால அது வராதுங்க. சில விஷயங்களை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்து ஜேகேவினுடைய ஒரு புத்தகம் படிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய உரையை வந்து நான் குறைச்சிக்கிட்டேன். இப்பமெல்லாம் ரொம்ப பேசுறது கிடையாது. நிறைய சப்ஜெக்ட் பேசியிருக்கிறோம், அதை எல்லாம் மறப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நன்றா புரிந்து கொள்ளுங்க. அவர் அந்த புக்கில் எழுதியிருந்தார், ஃப்ரீடம் ஃப்ரம் the knowledge அப்படின்னு சொல்லி. ஏன்னா படிச்சு வச்சுக்கிட்டு ஏன் உழப்பணும்? எது வருதோ அதை பேசுவோம். திருமந்திரம் படிக்கணும், திருக்குறள் படிக்கணும். திருக்குறள் நம்ம படிச்சிருக்கிறோங்கிறதுனால அது வந்துருது தானா, அந்தந்த நேரத்துக்கு வந்துருது. அதை படிக்கணும், இதை படிக்கணும், எதை படிக்கணும், மனசுக்குள்ள எதை சேர்க்கணும்? Freedom from the knowledge. நீங்க என்ன கற்றுக்கொண்டாயோ அதுல இருந்து கூட நீ விடுதலை பெற்று விடு அப்படின்னு. கற்றுக்கொண்டது உள்ள இருக்கும், தானாக இயல்பாக வெளியில வரும். இன்ட்யூஷன் தானாக வருங்க, இன்ட்யூஷன் தானாக வரும். அதுல பழகி பேசிக்கொள்ளலாமே. அப்ப அதெல்லாம் விட்டு விட்டால் மைண்ட் எம்டி. மைண்ட் எப்ப எம்டி ஆகுதோ அப்போ சிவம் என்பது தானாக உள்ள வரும்.
Find whether your mind is empty. Emptiness வரணும். வந்தாதான் பரிசுத்த நிலை, துரியாதீதம், கருமை, சுத்தவெளி, ஆதி, அனாதி. இல்லையெனில் we are having just formal. பாவனை பண்ணி பாருங்க. பா நான் தான் சொல்றேன், நீங்க பாவனை வந்து துவாதசாங்கம் பாவனை பண்ணி வந்துடும். கொஞ்சம் இழுத்து விட்டா ஆசிரியர் நல்ல ஆசிரியர் இழுத்து விட்டாங்கன்னா மேல வந்துடும். சக்திகளும் டெக்னிக் சொன்னா இன்னைக்கு மார்னிங் தவத்தில் சொல்லி கொடுத்தேன், அது வந்துடும். ஆனா துரியாதீதம் அப்படி இல்லை. முதலே குறிப்பிட்டது போல there is an information. Manavalakalai என்பது ஒரு இன்ஃபர்மேஷன், சொல்லக்கூடியது அனைத்தும் it's information. அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். You have to confirm in your life. நான் மனவளக்கலை பயிற்சியை நான் செய்தியாக வாங்கினேன், அதை உறுதிப்படுத்தி கொண்டேனா வாழ்வில அப்படின்னு நீங்க பார்க்கணும். நடைமுறைப்படுத்தி கொண்டேனா பார்க்கணும். சிக்கல் வரும், இல்லைன்னு இல்லை. கணவன் மனைவி கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்களை திடீர் நிறுத்தி நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள கோபத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எப்படி இருக்கும்? வெடிச்சு சதறிடும். அது வரல. ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். ஏன், எதற்கு, எப்படி. அது நிறைய நம்மளுடைய ஞான ரிஷி அவங்க பேசியிருக்கிறாங்க. தென் நீங்க உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடியது transformation. இந்த மாற்றம் என்பது உங்களுக்குள் நிகழ்கிறதா நீங்க பாருங்க. இத்தனை வருஷம் தவம் செஞ்சமே, என்ன மாற்றம் கிடைத்தது? நிறைய பேரு பேராசிரியர்கள் ஏமாந்து போனாங்க. அது நான் தான் சொல்றேன், விரல் விட்டு எண்ணக்கூடிய பேராசிரியர்கள் ஏசார் உட்பட கேஜி சாமி, அது இல்லாம ஒன்னு ரெண்டு பேராசிரியர்கள் தான் ரீச் பண்ணிருக்கிறாங்க. மற்றவங்கள ரீச் ஆகல. They are preachers, பிரசங்கம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அந்த நிலையில உட்கார்ந்து அப்படி அமர்ந்து உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா வேதாத்ரி மகரிஷிக்குள்ள ஆற்றல் வரணுமா இல்லையா? பிப்டி பர்சன்ட் வேணா டுவெண்ட்டி பர்சன்ட் அது வரணுமே. Have to attract. எப்போ வருது அது? எம்டினஸ், எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி. ஆனா இங்க ஒரு பேராசிரியர் போய் உட்கார்ந்து பேசும்போது என்ன யோசிப்பாரு? இன்று நிறைய அன்பர்கள் வரணும், நான் அப்படித்தான் எண்ணி இருக்கிறேன். நான் இந்த மன்றத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இந்த மைண்ட் வந்து கொடுமையா விளையாடும். ஒரு தடவை அப்படித்தான் ரொம்ப காமெடியா இருந்துச்சு. அவினாசின்னு ஒரு மன்றம் இருக்குது திருப்பூர் பக்கத்துல. அவங்க வந்து ஐயா நிறைய பேர் வர்றாங்க, ஐம்பது பேர் வர்றாங்க, அதனால அகத்தாய் ஒண்ணு நீங்க தான் எடுக்கணும்னா. அப்ப நான் நல்லா எடுப்பேன், சிறப்பா எடுப்பேன். இப்போ அப்படித்தான் வந்துடணும்ட்டாங்க. நானும் பேங்க் லீவ் போட்டு சாட்டர்டே பேங்க் லீவ் போட்டு போனேன். எங்களுடைய பழக்கம் என்னன்னா, உள்ள நுழையும் போதே அந்த செப்பலை எண்ணி பார்ப்போம். செப்பல் நிறைய இருந்துச்சுன்னு சொன்னா அன்பர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. செப்பல் இல்லைன்னு சொன்னா கம்மியா இருக்குன்னா, பொறுப்பாசிரியர் இந்த பக்கம், மாணவர்கள் அறை அந்த பக்கம் இருக்கு ஹால். நான் பாக்குறேன், ரெண்டே ரெண்டு செப்பல், ரெண்டு ஜோடி செப்பல். ஒண்ணு பொறுப்பாசிரியர், இன்னொரு ஒரே ஒரு அன்பர். என்னை பார்த்த உடனே பொறுப்பாசிரியருக்கு நான் அவ்வளவு வருத்தம். அன்பர் போன் பண்றார், ஐயா இன்னைக்கு அகத்தாய்வு. ஒருத்தருக்கு போன், அப்ப எல்லாம் அந்த லேண்ட்லைன் தானே, அந்த நம்பரை வச்சு அடிக்கிறார். அடிச்சு, ஐயா இன்னைக்கு அகத்தாய்வு உங்ககிட்ட சொன்னமே. அவர் சொல்றார், நான் ஈரோடு தாண்டி சென்று கொண்டிருக்கிறேன். இன்னொருவர், நான் நாமக்கல் தாண்டி சென்று கொண்டிருக்கிறேன். நான் பொறுப்பாசிரியர்கிட்ட சொன்னேன், ஐயா பேசாம போனை கீழே வைங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க, ஒரு வீடா போவோம்னு சொல்லி. என்ன ஒரு மோசமான நிலைன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான பயிற்சி, அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை மக்கள். இப்படிதான் இருக்கும் உலகம். இதெல்லாம் நடக்கும் நண்பர்களே. அப்போ we have to ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு transformation நமக்குள்ள லைஃப்ல வந்திருக்கான்னு பாருங்க. அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் லைஃப்ல பண்ண தெரியும். கணவன் மனைவி உறவு, we are having a happy life. அதாவது பிரச்சனை வராம இருக்காது. கணவன் மனைவின்னு சொன்னா பிரச்சனை வந்துதான் தீரும். வரலன்னா வேற ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம், யாருக்கோ காது கேட்கலன்னு அர்த்தம், கண்ணு தெரியலன்னு அர்த்தம். என் மனைவி இப்ப ரொம்ப அன்பா இருந்தாங்க, வந்து ஒரு வாரத்துல ரெண்டு வாரம். ஏன்னு கேட்டுச்சுன்னா கண்ணுல மருந்து ஊத்த வேண்டியதுச்சு, நான் கண்ணை மூடியே உட்கார்ந்துட்டு இருந்தேன். No problem. அது வல்ல அன்புங்கிறது, அது வல்ல அன்பு என்பது. அப்ப அன்பு என்பது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அது கோபங்கள் வரத்தான் செய்யும். அதை தவிர்த்து மேலும் அந்த அன்பை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பாங்கு என்பதை கொண்டு வர வேண்டும். That is confirmation. அப்ப you can enjoy that that moment. உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நிலைகள்ல உங்களுக்கு ஒரு மேம்பாடு. கணவன் கணவன் வருத்தப்படுறாப்புல, ச்சே நேத்து அவங்கள ஒரு மாதிரி பேசிட்டோம் வீட்டுல. மனைவி வருத்தப்படுறாப்புல, ச்சே கேட்டாரு நான் தான் செய்யல. எப்படி அந்யோன்யம் ஆகுதுன்னு பாருங்க. பட் இது எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா பற்றற்ற நிலையில தான் வரும், பற்றுள்ள நிலையில வராது. எப்ப ஆர்டர் போடுறாங்க, you have to come by six o'clock, எப்போ வருது? பற்று.
பற்று இல்லைன்னா அவர் வந்துருவார். அவர் எப்ப வரணுமோ வந்துருவார். இந்த நிலைதான். இன்னைக்கு உப்புமா தான் செஞ்சிருக்கிறாங்க, ஓகே, ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல. May I help you? This is the transformation you can see in your life, in your family. இதை நீங்கள் கொண்டு வரணும் நண்பர்களே. நாம வந்து இந்த மனவளக்கலை என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். It's a treasure. Don't waste it. அதை வேஸ்ட் பண்ணிடாங்க. வாங்க, உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு கேளுங்க, என்ன தவம் வேணும் கேளுங்க, எல்லாமே செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனா நீங்க வரணும். மூவாயிரம் அன்பர்கள் இருக்கிறாங்க நம்ம இதுல. காலையில மேக்சிமம் போச்சுன்னா வரக்கூடிய அன்பர்கள் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது வரும். ஏன்னா டபுள் கனெக்ஷன்ஸ் இருக்கும். நூத்தி எண்பது வரும், அவ்வளவு. இப்ப கூட கனெக்ஷன்ஸ் பார்த்தா தொண்ணூறு நூறு பக்கம் தான் இருக்குது. அப்ப மீதி உள்ளவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல தவம் செஞ்சா கூட ஓகே தான். ஆனால் செய்கிறீர்களா? அதை மட்டும் பாருங்க. அந்த வகையில் அன்பர்களே, எல்லாரும் நீங்க தொடர்ந்து வர்றீங்க. வரக்கூடிய அன்பர்கள் அனைவரும் நீங்கள் எல்லா வளங்களும் பெற்று வாழும். இறையர்களும் குருவர்களும் என்றென்றும் துணை நின்று வழிநடத்துமாக. அனைவருக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க.